அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பார்த்தீங்களாங்க, நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த சைடில் நம்ம வீட்டுக்கு முன்னாடியே ஒரு குட்டி ஒரு வராண்டா மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, எல்லா திங்ஸும் இங்கே வந்து இப்படி கிடக்கா. இது ஏன் அப்படின்னா, அங்கே பாருங்க, மாஸ்டர் வந்து master that also you taking
Everything I should bring
okay. இன்னைக்கு வந்து நேத்துங்க வீட்டு வேலை வந்து இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படிங்கிறதுனால இங்கே இந்த இது கட்டடம் வந்து உயர்த்துவாங்கல்ல, கட்டடம் வந்து எழுப்பையில இங்கே நம்ம சீட் வந்து போட்டு வச்சிருக்கிறதுனால இது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காங்க. இதுக்கு நான் அதையும் வந்து காட்டுறேன். உங்களுக்கு வேலை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிங்கிறதுனால வாஷ் பேஷனை மட்டும் மாஸ்டர் வந்து இந்த சைடு வந்து மாற்றிட்டாங்க. அங்கே பாருங்க, பின்னாடி எல்லாமே வந்து எம்டியாக இருக்கும். ஸோ இந்த சைடு மாற்றிட்டாங்க. பாத்திரம் எல்லாத்தையும் இங்கே அங்கே கொண்டு போய் வைக்கிறாப்புல. பார்த்தீங்களா எப்படி வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு. இன்னும் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னண்டாங்க, இந்த வேர்ட்ராப் இருக்குல்ல, இதில் வந்து நூர்ஜஹான் மாஸ்டர் எங்களோட துணி வந்து வச்சுருப்பான் அடுக்கி. மாஸ்டர் வந்து நேற்றே வந்து அவ இங்கே வேலை பார்த்தவங்க எல்லாரும் இங்கே நகர்த்தி வச்சுட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிறதும் வந்து இப்போ பிரச்சனை. இந்த வேர்ட்ராப்பு இப்போ இந்த ஆட்களும் வருவாங்கல்ல, ஒத்தாலும் தூக்க முடியாதுல்ல. அந்த ஆட்களும் வந்து மாஸ்டரும் ஷெட் ஹோமில் கொண்டு போய் மருக வைப்பாங்க. என்ன நான் டிஸ்டர்பாக இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த இதுங்க, ஏன்னா நம்ம ஏற்கனவே இருந்த பார்ட் வந்து கட்டியாச்சு. ஆனால் அதுக்கு மேலே நம்ம போட்டிருந்தது சீட் தான். பார்த்தீங்களா, இந்த சீட் தான் வந்து போட்டிருந்தோம். இப்போ இங்கே இந்த ஆளுக்கு வேலை பார்க்கறதுனால இந்த இது வந்து தடுக்குதுங்க. ஏன்னா வேலை பார்க்குறவங்களுக்கும் ஃப்ரீயாக பார்க்கணும்ல அப்படிங்கிறதுனால தான் இப்போ இது எல்லாத்தையுமே கலைக்கலாம் அப்படின்னு இருக்கோம். காங்கிரீட் வந்து இனிமே தாங்க வந்து நம்ம பிளான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்த இதையெல்லாம் வந்து எழுப்பிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பணம் வந்து நம்மளுக்கு தேவை பாருங்க. ஏன்னா மாஸ்டர் வந்து இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த இதை வந்து கட்டி முடிக்கிறதோட நம்ம காங்கிரீட்டையும் ஒருக்கையே வந்து கட்டி முடிச்சிட்டா நல்லது அப்படின்னு. இன்னும் எங்களுக்கு இன்னொரு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்னொன்னுங்க என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இப்போ இது எல்லாத்தையும் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா காங்கிரீட் போடுவாங்கல்ல, அப்போ வந்து நமக்கு இங்கே இருக்க வந்து இடம் இல்லை, எங்கே போயிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சதுக்கு ஃபர்ஸ்ட் நினைச்சோம். நாங்கள் ஏற்கனவே வந்து நூர்ஜஹான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அங்கே தெரியுதுல, அந்த இதில் தான் வந்து இருந்தோம். நூர்ஜஹான் பிறந்ததுக்கு அப்புறமாவும் 8 மாதம் வந்து அங்கே தான் இருந்தோம். அந்த இதுக்கு போயிடலாமா அப்படின்னு பார்த்தா அப்போ வந்து அதிக அளவில் திங்ஸ் வந்து இல்லைங்க, பாத்திரம் இந்த இதுகள். ஆனால் இப்போ கடுமையான பாத்திரம் துணிமணிகள் எல்லாமே இருக்கு. இப்போ அதையெல்லாம் கொண்டு போய் அங்கே வந்து மாற்றி வச்சுட்டு நாங்கள் எங்கேயாவது 2 மாதம் வரைக்கும் ஒரு வீடு வந்து வாடகைக்கு பார்க்கலாம் அப்படின்னு இருக்கோம். இங்கே காஷ்மீரில் வீட்டு வாடகை ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து 5000 ரூபாய் 6000 ரூபாய் வந்து வாங்குவாங்க. அது வேற இதாக இருக்குது, பார்க்கலாம். சரி 2 மாதம் தானே எப்படியாவது சமாளிச்சிடலாம் அப்படின்னு இருக்கோம். மாசம் this also
I this side.
பாத்தீங்களாங்க, இதுதாங்க இன்னொரு ஒரு முக்கியமான முக்கியமான இன்ட்ரெஸ்டிங் ஒரு நியூஸ் இருக்கு உங்களுக்கு. காஷ்மீர்லங்க நம்மளோட வீட்டு வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இது என்ன அப்படின்னா இது வெறும் மணல் மட்டும் கிடையாது. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம வீடு கட்டுறோம்னு வைங்களேன், நம்ம அதுக்காக சிமெண்ட் தானே வாங்குவோம், இந்த செங்கலுக்கு நடுவுல வச்சு வச்சு கட்டுவாங்கல்ல. ஆனா இங்க காஷ்மீர்லங்க எப்படியும் ஒரு 90% மக்கள்கள் வந்து யூஸ் பண்றது வந்து மட்டுங்க, சாயில் இருக்கு பாத்தீங்களா. ஆனா இது என்ன விதமான சாயில் அப்படின்னு எனக்கு தெரியல. இங்க உள்ளவங்க வந்து நான் மாஸ்டர்கிட்ட வந்து கேட்குறேன், அவங்க வந்து உங்களுக்கு கரெக்டா எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சாயில தான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதை தான் வந்து அந்த சிமெண்ட் பதத்துல கொண்டு வந்து, நான் அதையும் உங்களுக்கு க்ளோஸ் அப்லையும் காட்டுறேன், கொண்டு வந்து இதை வச்சு தான் வந்து வீடு கட்டுறாங்க. இது வந்து இங்கே காலங்காலமாக ஓல்டு காஷ்மீரி பீப்புள் வந்து இதே மெத்தட் தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்களாம். அவங்க சில பேர் வந்து வெளிப்பூச்சுக்குமே வந்து இதை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். இப்போ நம்ம உள்பூச்சுக்கு மட்டும் தான் இதை வந்து யூஸ் பண்ணுறோம், வெளிப்பூச்சுக்கு வந்து சிமெண்ட் தான் வழக்கம் போல். ஸோ இப்போ நாளைக்கு நம்ம வீட்டு ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு வைங்களேன், அவங்க வந்து காலையிலேயே வந்துடுறாங்க. இன்னைக்கு காலையிலேயே வந்து இந்த இதையெல்லாம் அது என்ன இந்த சாயில் கலவை எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் வீடு வந்து செங்கல் வந்து வைக்கும்போது அப்போ ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி சிமெண்ட் பதத்துக்கு கொண்டு வந்து அதை அப்ளை பண்ணுறாங்க. இது மூலமா இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இது மூலமா வந்து இப்போ நம்ம வீடு கட்டுறோம்னு வைங்களேன், எப்படியும் ஒரு 3 ரூம்பு, ஒரு கிச்சன், ஒரு வாஷ்ரூம், ஒரு ஹாலு, லாபி இந்த மாதிரி வச்சு கட்டுறோம் அப்படின்னா இது மூலமா நம்ம தாராளமா வந்து 50,000 வந்து சேவ் பண்ணலாமாங்க. உள்பூச்சுக்கு மட்டும் 50,000 நம்ம சேவ் பண்ண முடியும். இதோட காஸ்ட்டுங்க ஒரு tractor, master one tractor how much soil?
700.
ஒரு டிராக்டர் வந்து 700 ரூபாயாங்க. இது வந்து ஒரு டிராக்டர் தான் இப்போ கொட்டியிருக்காங்க. இது இன்னமுமே முடியலை, உங்களுக்கே வந்து தெரியும் பாருங்க. ஏன்னா நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். சரி, சில பேர் வந்து நினைப்பாங்க, சரி இப்போ இந்த மாதிரி வந்து சாயிலில் வந்து கட்டுறாங்கல்ல வீடு, அந்த வீடு வந்து எத்தனை வருஷம் வந்து அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு. இது வந்துங்க 200 வருஷம் ஆனாலும் இப்படி கட்டுற வீடு வந்து அப்படியே வந்து இருக்குமா. இருங்க நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்லேயும் காட்டுறேன், ஏன்னா அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான். இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இதுதாங்க சாயிலுங்க. Master, soil meaning what master?
Soil meaning soil.
<laughs> Tell me. This is not clay.
Clay and soil same.
Same. இது வந்து களிமண்ணுங்க. எனக்கே தெரியலங்க, எனக்கே வந்து குழப்பமா இருக்கு. நான் வந்து இன்டர்நெட்லேயே சர்ச் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா இது நம்ம பார்த்ததே இல்லைல்ல, நமக்கு வந்து இது வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பார்க்கையில தெரியுதாங்க, நல்லா கொல கொலன்னு இருக்கு. இதை வச்சு தான் வந்து கட்டுறாங்க. இருங்க, அவங்க இன்னைக்கு இது பண்ணியிருப்பாங்க, நான் அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். Master, your all brothers and sisters said birthday wishes.
Thank you, thank you to all of you for wishing me happy birthday. Thank you for that. Okay.
இதுல என்ன ஒரு முக்கியமான குறிப்புனாங்க, மாஸ்டரோட பர்த்டே வந்து என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே 4/4, அதே 4வது மாசத்துலயே என்னோட பர்த்டே வருங்க 12ஆம் தேதி. பாத்தீங்களா, அவங்களும் 4வது மாசம் தான் பிறந்தது. எனக்குமே வந்து பர்த்டே வந்து 4/12. மாஸ்டர், my birthday date நான் வந்து 12ன்னு தமிழ்ல சொன்னா அவங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்போம். பாருங்க பாருங்க.
12th April.
<laughs> கரெக்டாக சொல்லிட்டாங்க, தப்பிச்சுட்டாங்க master. Master, tell me master, if we finish this home you invite.
Yeah. When we complete building this house, then your Tamil Nadu, these brothers, sisters, they can come and stay here.
Okay, definitely they will come. <laughs> Okay master. நான் சொன்னேன் இல்லைங்க சாயில் அப்படின்னு, இதை தாங்க இவங்க வச்சு கட்டியிருக்காங்க. இதை வந்து தொட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸுக்கு இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு நாளில் 3 பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நல்லா சிமெண்ட் மாதிரி நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிறதுங்க. மாஸ்டர் சொல்கிறாங்க இப்போ சிமெண்ட்ல கட்டுற வீடு. மாஸ்டர் அங்கே போயிட்டாங்க அவங்க. அங்கே பாருங்க master. Okay okay go go. Master வந்து இப்போ இந்த இதை பிரிச்சோம்ல, அதில் இருக்கக்கூடிய பிளைவுட் எல்லாத்தையும் ஷெட் ஹோம்க்கு வந்து மாற்றிட்டு இருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து காங்கிரீட் வந்து போடுறாங்கல்ல, காங்கிரீட் வந்து போடையில் நம்ம இங்கே வந்து ஸ்டே பண்ண முடியாது. அங்கே வந்து ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் அங்கே தான் தங்கியிருந்தோம். ஆனால் இப்போ எக்கச்சக்கமான திங்ஸ் வந்து அங்கே வச்சுருக்கோம் ஷெட் ஹோமில். ஸோ நம்ம ஏதாவது ரெண்டல் ஹோம் தான் வந்து 2 மாதம் பார்க்கணும். இங்கே காஷ்மீரில் ரெண்டல் ஹோம் வந்து ஒரு மாதத்துக்கு 5000 ரூபாய் 6000 ரூபாய் வருங்க. அதையும் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. பார்க்கலாம், 2 மாதம் தானே, சரி எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்படி தான் வந்து அவங்க கட்டுவாங்க. நான் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து காட்டுறேன், நீங்கள் பாருங்கள், நீங்களும் வந்து சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நிறைய உள்ளங்கள் வந்து இந்த யூடியூப் மூலமாக தான் எங்களுக்கு வந்து கிடைச்சது. ஸோ அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சது. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து வீடு கட்டும்போது இந்த சாயிலையும் வந்து கேட்டு பாருங்க. மாஸ்டர் சொன்னாங்கல்ல மட் அப்படின்னு, அதையும் வந்து கேட்டு பாருங்க. ஏன்னா மட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா 50,000 ரூபாய் வரைக்கும் சிமெண்ட் காஸ்ட்டை வந்து சேவ் பண்ணலாமாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க. ஓகேங்க, thanks for வாட்சிங். Thank you so much and take care.